இன்று முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக திருநாள். இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, எல்லாரும் வந்து நம்முடைய பிறந்த நாளுக்கு என்ன செய்வோம்? எல்லாம் புத்தாடை அணிந்து இனிப்பு உண்டு மகிழ்வோம். அதே போல நம்ம முருகனுடைய பிறந்த நாளுக்கு எல்லாரும் அவருக்கு புத்தாடை அணிவிக்க இயலாது. அதனால என்ன செய்யணும்னா, பாமாலை பாடி பூமாலை சூடி அவரை வணங்கணும். அதே போல குழந்தை வரம் வேண்டுபவர்கள் காலையிலிருந்து விரதம் இருந்து மாலை ஏதாவது முருகன் கோயிலுக்கு சென்று தீப வழிபாடு செய்யணும். இல்லைன்னா வீட்டிலேயே சர்க்கரை பொங்கல் அல்லது பாயாசம் நிவேதனம் செய்து தீப வழிபாடு வீட்டிலே செய்து விரதத்தை நிவர்த்தி செய்யலாம். அதே போல அனைவரும் செய்ய வேண்டியது என்னென்ன, முருகன் வந்து விபூதி விபூதி அதாவது திருநீறு என்னும் விபூதியை வந்து ஆணாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நன்றாக இன்று ஒரு நாள் அள்ளி நெற்றி நிறைய பூசுங்கள். முருகன் அருள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.